வாரியத்தில் உள்ள அனைத்து காலி பணியிடங்களிலும் களப்பணியாளர்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு வருகிறோம். இந்த காலி பணிகளை நிரப்பி கேங்மேன்கள் அனைவரையும் களப்பணியாளராக மாற்றிட வேண்டும். மற்றும் ஊர் மாறுதல் வழங்காமல் 400-500 கிலோமீட்டர் தொலைவில் தாய் தந்தையினரை பிரிந்து மன அழுத்தத்துடனும் பணியாற்றி வருகிறோம். இதனால் மின் விபத்துகளில் அதிகம் கேங்மேன் நண்பர்களே பாதிக்கப்படுகிறார்கள். இந்த ஊழியர்களின் நிலை மாற வேண்டும், இந்த மன உளைச்சல் தீர வேண்டும் என்று சொன்னால் அனைவருக்கும் ஊர் மாற்றத்தினை வழங்கி உத்தரவிட வேண்டும். சம்பளத்திலிருந்து 300 ரூபாய் பணம் பிடிக்கப்படுகிறது மருத்துவ காப்பீட்டிற்காக. ஆனால் அந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை எங்களுக்கு உரிய வழியில் இன்னும் எந்த மாவட்டத்திலும் வழங்கவில்லை. இதனால் நிறைய சிரமங்கள் இருக்கிறது. மருத்துவமனையில் விபத்து ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட நபர்கள் இன்னும் விபத்து காப்பீடு கிளைம் செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கு உள்ள அனைத்து பணியாளர்களுமே எளிய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். இதை அரசு கவனத்தில் கொண்டு உடனடியாக அந்த காப்பீடு அட்டையை வழங்கி அது சரிவர கிடைக்கும்படி ஆவணம் செய்ய வேண்டும்.